நாங்கள் இப்போ
ஆர்சியத்திலங்கிறது வருவோம்.
வலம்புரி ஆசிரியத்தில் எங்கே முக்கியமான பகுதி?
அதுக்கு முதல்ல என்ன மாதிரி எங்களோட உறவுகள் பொங்கல் இதுக்கெல்லாம் போய் அனுப்பினவையாம். அருள் குளோபலுக்கு போனவையாம்.
ஆ
அருள் குளோபலுக்கு போய் அவர் சொன்னார் நேற்று எடுத்து அந்த ஓனர் என்ன உங்களால் எங்களுக்கு கொஞ்சம் ஆட்கள் கொஞ்சம் கூட வந்து கொண்டு இருக்கு. நம்ம இப்போ உங்களோட உறவுகள் போல நடக்குது.
ஆ
வந்து 2-3 பேர் கேட்டவையா முருகன் சின்னா எங்களுக்கு சொன்னவை அவை இந்த நம்பிக்கையில் வரோன்ட்டு தாங்கள் அதுக்கு தக்க மாதிரி சலுகை எல்லாம் செய்து அனுப்பினோன்ட்டு சொல்லிச்சுனோம்.
ஆ ஆ
சரி, அது அருள் குளோபல் எந்த காலம் தான் சொல்லுவாப்போம்? இப்போ இல்லை தானே, அது கன காலம்டாப்பா, அதுக்கு கூட அது.
20 வருஷம் இருக்கும் எனக்கு. ஆ
ஓ, அது காலங்கள் கூடுன அந்த காலத்தில் இப்போ வெளிநாட்டுக்கு சாமான் அனுப்ப துவங்கின காலத்துலேருந்து அது துவங்கிட்டு தான்.
ஆ ஆ ஆ
அருள் குளோபல் அவர் அதுக்கு பிறகு தான் இந்த நகை கடை அருள் குளோபல் அருள் ஜுவல்லர்ஸ் ரெண்டும் ஒரு தட்டுடையது தான். இப்போ இந்த ரெண்டும் ஒரே பேர் தானே, தெரியும் தானே மக்களுக்கு.
ஆ ஆ
அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். அருள் குளோபலுக்கும் போங்க, அருள் ஜுவல்லர்ஸுக்கும் போங்க. நகை எடுக்க வேணுமா ஜுவல்லர்ஸ், பொருட்கள் போகணுமா குளோபல், ரெண்டும் அருள் தான்.
ரெண்டும் ஒரே ஜுவல்லரி. அருள் அருள் குளோபல்
எங்கேயும் இருக்கும். ஒற்றை நம்பர் கடிச்சு நீங்கள் ரெண்டையும் கேட்டாலும் எங்கேயும் போகலாம்.
சொல்லுவாங்க.
இலங்கையிலே எப்பாத்துக்கும் எப்பாத்துல ரெண்டு ஒன்றும் அடியுங்கோ. அடித்து நம்பரை அடித்தா விஷயம் முடிஞ்சு மிச்சமெல்லாம் செய்யலாம்.
ம்.
ஆகையினால் நம்பிக்கை நாணயத்துக்கு
அருள் ஜுவல்ஸும் அருள் குளோபலும்.
அருள் குளோபலும். சாமான் அனுப்பணுமா அருள் குளோபல்.
அருள் குளோபல்.
எங்கள்கிட்ட உறவுகள் அனுப்பியிருக்கணும். அந்த அனுப்பின உறவுகளுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றிகள்.
எங்களை நம்பி போகிறதுக்கு நீங்கள் தொடர்ந்து போங்கோ, தொடர்ந்து செய்யுங்கோ.
தொடர்ந்து போங்க.
உங்கள் உறவுகளுக்கு குறித்த நேரத்தில் குறித்த பொருட்கள் கையில் போய் கிடைக்கும்.
சரி,
சித்திரை வருஷத்துக்கு அனுப்புங்கோ. அடுத்த பிரகாரம் தைப்பொங்கலுக்கு அனுப்பின உறவுகள் சித்திரை வருஷத்துக்கு அனுப்புங்கோ.
அனுப்புங்க,
அனுப்பி கொண்டே இருங்கோ. அருள் குளோபல் இருக்கும் வரைக்கும் ஏது குறை
அனுப்பி கொண்டே இருங்க. ம்
சொல்லுவீங்களோ? கணக்க கதைக்கிறோம், ஏதோ காசு இல்லாமல் அனுப்புகிறோம் மக்களை. ஆனால் மலிவாத்தான் அனுப்புறோம். இந்நேரம் காசு அதுதான் எங்கள் பிழைப்பு.
ம்
ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சேவை செய்கிறாரே, வருமானத்தோட ஒரு சேவை செய்கிறாங்க தானே. இத்தனை பேர் பயன்படுறோம் என்ன இல்லையே? இருந்த இடத்த பிள்ளைகளுக்கு அனுப்பி போட்டு இருக்கிறோம். ஒரிஜினல் தூளை அனுப்பினா ஒரிஜினலாக போய் சேரும்.
போகும்
பேதாங்க தூளை அனுப்ப அங்கே செங்கல் தூள் போகாது, மிளகாத்தூள் தான் போகும். அனுப்புகிற எதுவோ அதுதான் போகும், மாறி கீறி போகாது.
போகும்.
அதுக்கு அருள் குளோபல், அதுக்கு அருள் குளோபல் தான்.
அதுக்கு நீங்கள் நாட வேண்டிய இடம் அருள் குளோபலுக்கு போகணும்.
அதை விட்டால் வேறு வழி இல்லை. போங்கோ அருள் குளோபலுக்கு
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
போங்கோ. என்ன நாங்கள் அறிஞர் கருத்துக்கு வருவோம்.
ஓகே.
என்ன, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், துணை விதைத்தவன் துணை அறுப்பான்.
ம்.
அது தெரியுதாடா? வினை விதைச்சால் வினையைத்தானே அறுக்கணும், துணை விதைச்சா துணையைத்தானே. பழமொழி. நெல் விதைச்சா நெல்லுக்கு குரக்கன் வருமே.
அதானே.
முன்னையிட்டதி முப்புறத்தில், அண்மையிட்டதி அமெரிக்காவில். அண்மை முதல் அந்த முன்னையிட்ட தீ முப்புறத்தில் மூன்று புறங்கள் இறைவன் அழிச்சத அது பேர்ந்து பார்ப்போம்.
ம்.
அண்மையில் இட்ட தீ அமெரிக்காவில், அண்மையில் அமெரிக்காவில் முன்னையிட்ட தீ முப்புறத்தில், பின்னையிட்ட தீ தென்னிலங்கையில் என பாடிய பட்டினத்தடிகள் இன்று இருந்திருந்தால் அண்மையில் இட்ட தீ அமெரிக்காவில் என பாடியிருப்பேன். அந்த அளவுக்கு அமெரிக்காவின் லொஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தை சுட்டரித்த வண்ணம் உள்ளது தீ.
வடிவான இடமாப்பா லாஸ் ஏஞ்சல்ஸ்.
அதுதானே இருக்குது.
பேரை பார்த்தீங்களா? Los Angeles.
Los ஏஞ்சல்ஸ்
அண்ட ஒரு ஆள் சொன்னார், எங்கடா நான் வேறு என்னத்தையும் ஒரு இடத்த சொல்லி தான் லாஸ் ஏஞ்சல்ஸ் அங்கே இருக்குன்னு சொல்ல, என்னோட உறவு ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருந்தது, அது கலிஃபோர்னியாவில் இருக்கான் வந்து.
கலிபோர்னியாவில்.
ம்.
இங்கு முப்புறம் என்பது இரும்பு, வெள்ளி, தங்கம் ஆகியவற்றால் ஆன கோட்டைகள். இக்கோட்டைகள் ஆகாய மார்க்கத்தில் நிற்கவும் பறக்கவும் கூடியவை எனும்போது விண்வெளியில் முதலில் கோட்டையை அமைத்து அதில் தங்கியிருந்தவர்கள் தாருகன் என்ற அசுரனின் புதல்வர்கள் என்பது இங்கு புரிதற்குரியது. அதை நான் முதல் சொல்லுவோம், பேர் சொல்றோம் அவர் சொல்லிடுறார் ஆசிரியர்.
ம். ம்.
குறித்த கோட்டையில் இருந்த அசுரர்கள் தேவர்களை துன்புறுத்த அதனால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சிவபெரும்பொருளிடம் தங்கள் நிலைமையை எடுத்துக்கூற சிவபெரும்பொருளை தேவர்கள் காத்தருளும் பொருட்டு தன் சிரிப்பால் முப்புறமாகிய கோட்டைகளை எரித்தார் என்கிறது புராணம். முந்தி தேவர்களுக்கு நடுக பிரச்சனை வந்தால் ஓடுறது, இங்கே கடவுள் சிவபெருமான் போகிறது. சிவபெருமான் பேர் என்ன ரெண்டு பார்த்து செய்யறது. எங்களுக்கு நாங்கள் கத்துனாலும் சிவபெருமான் பாரதா தெரியல இன்னும் இல்லையே. அவங்க சொன்னால் உடனே வந்துடுவோம். என்ன தேவர்களுக்கு, தேவர்களே அவைக்கு நல்ல பிரியம்.
ம்.
எங்களில்
எங்கள கோபம்.
சில கோவம் சிவபெருமான். இதுபோல் சீதா பிராட்டியை கவர்ந்து வந்த ராவணன் அவரை அசோகவனத்தில் சிறைப்படுத்தினான். சீதையை மீட்க வந்த ராமர் சேனையில் இடம்பெற்றிருந்த அனுமன் இலங்காபுரியை தீயிட்டு எரித்தார் என்கிறது ராமாயணம். தெரியுமா உனக்கு?
ம்.
ஓ, அவருக்கு வால்ல அது மொக்க நூல் தானே, வால்ல நெருப்பை கொளுத்தி விட்டாங்களா அவனுக்கு, அனுமனுக்கு தண்டனை கொடுப்போம் என்று நையாண்டிக்கு செய்தவே இலங்கைக்காரர்.
ஆ.
அவங்க அனுமனை எதிரே போய் போய் இப்படி வாலால டொக்கு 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 அங்கங்கே வச்சு விட்டாரு நெய்யும் ஏறியது.
தெரியட்டும்.
ஆக முப்புறம் என்பது தேவர்களுக்கு துன்பம் உழைக்கப்பட்டதால் சிவபெரும்பொருளால் எரியூட்டப்பட்டது. சரியோ?
ம்.
தேவர்களுக்கு துன்பம் உழைச்ச நாடி. அதேபோல் இலங்கை வேந்தன் ராவணன் கற்புடை தேவி சீதையை கவர்ந்து ராமபிரானுக்கு பெரும் துன்பம் உழைத்ததனால் இலங்கையை அனுமன் எரியூட்டினான். ஒவ்வொன்றுக்கு என்ன, இப்போ அமெரிக்காவுக்கு என்னன்றது சொல்ல போறேன்.
ம்.
அதே போல் எரியூட்டினான். இப்போது அமெரிக்காவின் முக்கிய நகரங்களில் ஒன்றான லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் பற்றி எரிகிறது.
நிப்பாடு இல்லாம இருக்கு என்ன?
நிப்பாட்டில் கஷ்டப்படுதாமே ஒரு பெரிய வெள்ளது.
ம்.
காட்டு தீயினால் இப்பேரனர்த்தம் ஏற்பட்டதாக கூறப்பட்டாலும் உலக வல்லரசாகிய அமெரிக்காவை தீ சுட்டரிக்கிறது எனும் போது அதற்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும். ஆம், அமெரிக்கா ஒரு பெரும் வல்லரசு. உலகில் எங்கு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனை தண்டிக்கவும் தடுத்து நிறுத்தவும் கூடிய அதிகார பலம் பொருந்திய நாடு.
ம்.
இருந்தும் தனக்கு ஆதரவான தனக்கு வேண்டிய நாடுகள் இத்தகைய கொடிய யுத்தங்களை நடத்தினாலும் அது கண்டு பேசாதிருப்பது அல்லது அக்கொடிய யுத்தத்தை நடத்துகின்ற நாட்டுக்கு ஆயுதங்களை வழங்குவது, ஆதரவு கொடுப்பது என்ற அறத்துக்கு புறம்பான செயலை அமெரிக்கா செய்து வருவது மறக்க முடியாத உண்மை. எப்படி போகுது பாத்தியோ? விளையாட்டை பார்த்தீங்களா? வெல்ற பக்கத்துக்கு ஆயுதத்தை கொடுக்குற அடிக்கிறாங்களே, இன்னும் இந்த அடி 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 எவ்வளோ கேவலமான வேலை.
அது எரிஞ்சு கொண்டு இருக்கான்.
இப்போ எங்கே வந்து நிற்க பார்த்தியோ? கவனம். தீமை செய்கிறவர்கள், தீங்கு நினைப்பவர்கள், பென் சொல் கதைப்பவர்கள் கவனமாயிருக்கும். இதுதான் நடக்கும் கடைசி, இதுதான் முடிவு.
இதுதான் நடக்கும், இதான் முடிவு.
ஆம், காசா மீது இஸ்ரேல் நடத்துகின்ற கொடிய யுத்தத்தில் எத்தனை எத்தனை ஆயிரம் குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ளன.
ம்
இருந்தும் அது தொடர்பில் அமெரிக்கா வாய் திறக்கவே இல்லை. ஆம், இஸ்ரேலுக்கு ஆதரவு வழங்குவது அமெரிக்காவின் கொள்கை என்பதற்காக காசாவில் அப்பாவி குழந்தைகளை குண்டு போட்டுக் கொல்வது, வைத்தியசாலைகள் மீது தாக்குதல் நடத்துவது என்பன எந்த வகையில் நியாயமாகும்? இங்கு அமெரிக்கா அறத்தை தவறியது. ஒரு பெரிய சர்வதேச பொசிஷன் இருக்கிறார்கள், எல்லாத்துக்கும் சமமாக எல்லாரையும் சமாளித்து கொண்டு போகணும் என்ன இதை விட்டுட்டு கொடுக்குறது.
ம்
இந்நிலையில் தான் அமெரிக்காவுக்கு தண்டனை கொடுக்க இயற்கை துணிந்ததோ என்று எண்ண தோன்றும். நாங்கள் நேற்று சொன்னாங்க தானே, இயற்கை ஒரு அன்பை சொல்லியிருந்தேன், அப்படியெல்லாம் கிடையாதேங்கோ, கொஞ்சம் அவசரப்படாதேங்கோ, நீங்கள் கடவுள் என்று சொல்லாதேங்கோ என்று எனக்கு சொல்லியிருந்து அந்த குமன்ஸில்.
ஆ ஆ ஆ
ஆனால் இன்றைக்கு ஆசிரியரும் இறைவனை தான் சொல்கிறேன், இயற்கையை தான் சொல்கிறேன். இது அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல, மனித உயிர்களை வதை செய்கின்ற அனைத்து நாடுகளுக்கும் தனிநபர்களுக்கும் பொருந்தும்.
எல்லாருக்கும் இதுதான் முடிவு.
எல்லாருக்கும் இதுதான். எங்களுக்கும் இருக்கின்ற கொஞ்சம் பேர், எல்லாருக்கும் முடிவு வரும். முடிவுதான் வரும்.
ம்
வந்தாதான் இறைவனை நாமும் நம்புவோம்.
<laughs>
இல்லையே? துன்பம் செய்கிறவர்கள் எத்தனை குழந்தைகளை அழித்தார்கள், எத்தனை காசாவில் எத்தனை குழந்தைகள் போகுது. அதுபோக எங்கள் நாட்டில் எத்தனை குழந்தைகள் அழிந்தார்கள், எத்தனை கர்ப்பிணி பெண்கள் கொல்லப்பட்டார்கள், எத்தனை பாலை தாய் முறையில் கொடுத்து கொண்டிருக்கும் போது இறந்து கிடந்த காட்சிகள் எத்தனை.
அதெல்லாம் சொல்லல, அது
இறைவன் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். இன்னும் அதுக்கான முடிவுகளோ அதுக்கான தண்டனைகளோ யாருக்கும் வழங்கப்படவில்லை. இல்லையே? அது அது அப்படி இருக்கின்ற போதுதான் அந்த இறைவன் இருக்கிறானோ இல்லையோ என்ற சஞ்சலங்கள் பலருடைய மனதில் எழுகின்றது. இல்லையே? அப்போ நாங்கள் அப்படித்தான் தண்டனை கொடுப்பார் இறைவன் என்று நினைச்சோம்னா தண்டனை கொடுக்காட்டியும் எங்களுக்கு ஒரு சிந்தனை ஒன்று வரும் என்ன மாறி. ஆகையினாலே இதுவரை யாருக்கு நாங்கள் கோரிக்கை விடுவோம்? கடவுளுக்கு கோரிக்கை விடுவோம். இன்றைக்கு Mister Sivaperuman
சொல்லிவிடும். <laughs> Police this is matter.
இதை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க.
Tamil தெரியுமா? தமிழ் தெரியுதா? சரி, இங்கிலீஷ் இங்கிலீஷ் இங்கிலீஷ்
அவருக்கு எல்லா மொழியும் தெரியும். பன்மொழி வல்லர் அவர் எல்லார் மொழியிலையும் கும்பிட்டாலும் அங்கே விளங்கும் தானே.
விளாங்க தானே. ஓகே.
ஓ, அப்போ அவருக்கு நாங்கள் இந்த முறை உண்மையா இறைவனுக்குத்தான் நாங்கள் கோரிக்கை விடுகிறோம். இதை இருக்க பாருங்க, உலகத்தை இருக்க பாருங்க, நெடுக உங்கள்கிட்ட பக்கத்தை பார்த்துட்டு இருக்காதேங்கோ.
நேற்று நாள் சொல்லுச்சுது, நீங்கள் முருகனும் சின்னாண்டு வச்சதை விட முருகனும் இயேசுன்னு வச்சிருக்கலாம்.
நல்ல நல்லா இருக்கு என்ன.
அதான் சொன்னேன்.
ஆகையினால இறைவன் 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 மேலுக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை, கடவுளே எங்களுடைய இல்லை இந்த உலகத்தை இருக்கா திரும்பி பாருங்க, உங்களோட உலகத்தையே பார்த்துட்டு இருக்காங்க, எங்களோட மக்கள் உலகத்தையும் இருக்கா பார்த்து சீர் செய்து தன்னார்வலர்களை கொடுத்து சீர் செய்து ஒரு சமநிலைக்கு கொண்டு வர உங்களை வேண்டிக் கொள்கிறோம்.
ம் ம்
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.